வணக்கம் நேர்களே. மாற்றம் என்பதே மாறாதது. இந்த மாற்றம் என்ற சொல் பெரும்பாலும் இப்பொழுது இலங்கையிலே, அது தென்னிலங்கையாக இருந்தால் என்ன அல்லது வடக்கு கிழக்காக இருந்தால் என்ன, பெரும்பாலும் இந்த மாற்றம் என்ற சொல் இப்பொழுது பாவிக்கப்படுகிறது, பெரும்பாலான இடங்களிலே உச்சரிக்கப்படுகின்றது. மாற்றம் என்றால் என்ன? ஆனால் நாங்கள் நீண்ட காலமாக சொல்லி வருகின்ற ஒரு விடயம், மாற்றம் ஒன்றே மாறாதது என்று. உண்மைதான், மாற்றம் என்ற சொல்லு மட்டும்தான் மாறாது, மிச்சம் எல்லாமே மாறுது. அந்த அடிப்படையில் வச்சு பார்க்கக்குள்ள இப்போ உங்களுக்கு தெரியும், தென்னிலங்கையில் நடைபெற்ற இந்த மாற்றம் அது வடக்கிலேயும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தெற்கிலே அல்லது இலங்கையிலே அதிகமான மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஏறத்தாழ கோட்டபாய ராஜபக்சவுக்கு கிடைத்த வாக்குகளை ஒத்த வாக்குகளாக அனுரகுமார திசாநாயக்குக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே அவர் மூன்று வீதம், அதாவது இந்த முறையில் அதுக்கு முதல் முறை மூன்று வீதமான வாக்குகளை தான் anura kumara dissanayake பெற்றிருக்கிறார். இந்த அனுரகுமார திசாநாயக்காவுக்கு யாழ் தேர்தல் மாவட்டத்திலே, அதாவது கிளிநொச்சியும் யாழ்ப்பாணமும் இணைந்த யாழ் தேர்தல் மாவட்டத்திலே ஏறத்தாழ இருபத்தொன்பதினாயிரம் முப்பதினாயிரம் வாக்குகள் கிடைத்திருக்கிறது. இந்த முப்பதினாயிரம் வாக்குகளும் எவ்வாறு ஜேவிபியை சேர்ந்த ஒரு நபருக்கு சென்றிருக்கின்றது என்றால், பெரும்பாலும் இந்த முப்பதினாயிரம் வாக்காளர்களும் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். இவர்கள் அனுரகுமார திசாநாயக்கா மீது இருக்கின்ற நம்பிக்கை இல்லாவிட்டால் அவர் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற பற்று என்று சொல்ல முடியாது. மாறாக எமது தலைவர்களது நடவடிக்கைகள் கடந்த காலங்களிலே எங்களது தலைவர்களுடைய ஒற்றுமை இல்லாத நிலைப்பாடு, எமது தலைவர்கள் தங்களது சுய லாபங்களுக்காக செய்கின்ற விடயங்களை பார்த்து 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 நொந்து நூலாகி போன இளையோர் கூட்டம் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் வாக்குகளை, நான் யாழ் தேர்தல் மாவட்டத்தை மட்டும் சொல்றேன், வாக்களித்திருக்கிறார்கள். ஏனெனில் இங்கே தான் நாங்கள் மிகப்பெரிய அளவிலே தமிழ் தேசியம் சார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே, அதாவது கிளிநொச்சி மண்ணிலே மிகப்பெரிய அவலங்களை சிங்கள பேரினவாத அரசு நடத்தி இருக்கிறது. இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகும் ஏன் இவர்கள் வாக்களித்தார்கள்? அந்த மாற்றம் என்பது சாத்தியம்தானா? இந்த ஜேவிபி என்றது யார்? anura kumara dissanayake என்பவர் யார்? இந்த அனுரகுமார திசாநாயக்கோடு இருக்கின்றவர்களை தமிழர் தரப்பு நம்பலாமா? அது தவிர இந்த மாற்றம் என்று சொல்லுகின்ற அந்த விடயம் தமிழர்களுடைய பரப்பிலே இல்லாவிட்டால் தமிழ் மண் அல்லது வடகிழக்கு சார்ந்த எங்களது பூர்வீகமான நிலப்பரப்பிலே அந்த மாற்றங்கள் சாத்தியம்தானா என்று நாங்கள் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. அதில் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். யார் இந்த anura kumara dissanayake? இந்த anura kumara dissanayake அவர் தன்னை பற்றி சொல்றோம், நான் சொல்றேன், நான் வேற ஒன்றும் சொல்லல, அவர் தன்னை பற்றி சொல்றார்.
எனக்கு பசி என்றால் என்னென்று தெரியும், நான் பசியை பார்த்தவன். நான் பாடசாலைக்கு போயிருக்கல, அவர் அனுராதபுரம் தான் அவற்றை தம்பத்கம என்ற இடம் தான் அவற்றை இடம் அனுராதபுரம். நான் அனுராதபுரத்திலே பாடசாலையிலே படிக்கின்ற பொழுதே ட்ரெயினில் இந்த மாங்காய் இந்த விற்பினம் தான், அந்த வடையல் வடையல் எல்லாம் விற்பாங்க. அப்படி நான் வியாபாரம் செய்து ட்ரெயினில் வியாபாரம் செய்து தான் நான் என்னுடைய கல்வியை பாடசாலையில் படித்து நான் சொல்கிறேன். அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி கிடைக்குது, யூனிவர்சிட்டிக்கு போகிறார். அங்கேயும் கூலி வேலை நேரம் இருக்கிற நேரங்கள்லாம் கூலி வேலைக்கு இரவு வேலைக்கு எல்லாம் போய் தான் பல்கலைக்கழகத்தில் படித்தேன் நான். ஆகவே ஏழைகளுடைய வலி எனக்கு தெரியும், பசி என்றா என்னன்னு தெரியும், இளைஞர்களுடைய அபிலாஷை எனக்கு தெரியும். அடுத்தது நான் ஒரு நேர்மையானால் என்னிடம் எந்த விதமான என்ற கை சுத்தமானது. ஆகவே வாக்களியுங்கள், மாற்றத்தை கொண்டு வருகிறேன். இதுதான் நான் அநுரகுமார தன்னை பற்றி சொன்னது. ஆனால் இந்த anura kumara dissanayake சார்ந்த ஜேவிபி அமை ஜேவிபி ஜேவிபி அமைப்பு பற்றி நாங்கள் கொஞ்சம் பார்த்தா நல்ல இரண்டா இளைஞர்கள் தான் இங்கே வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சில வரலாற்று ரீதியாக நடைபெற்ற விடயங்கள் தெரியாது. குறிப்பாக இப்பொழுது இருக்கிற அரசியல்வாதிகளும் சொல்ற விஷயம் ஒன்றே ஒன்று தான் ஜேவிபி பற்றி சொல்றாங்க. இந்த வடக்கையும் கிழ கிழக்கையும் இணைந்திருந்தது, அதாவது மாகாண சபையில் வடகிழக்கு இணைஞ்சிருந்தது, அதை ஜேவிபியினர் பிரித்தார்கள் என்பது மாத்திரம் ஜேவிபி மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு ஒன்று. இரண்டாவது குற்றச்சாட்டு, நான் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி போன தடவை கோட்டபா ராஜபக்சவுக்கு எவ்வாறு சிங்கள மக்கள் வாக்களித்தார்களோ அதே வாக்குகளை anura kumara dissanayake பெற்றிருக்கிறார் என்பதுதான். ஆனால் ஒரு விடயத்திலே தமிழர்களாக வெட்கப்பட வேண்டும். இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே இனவாதத்தை கக்கியது தமிழ் தேசியம் சார்ந்து பேசுகிறவர்கள். ஆனால் சிங்கள பரப்பிலே அது நாமல் ராஜபக்ச கதைச்ச மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் பெப்ரல் அமைப்பு சொல்லுது இல்லை, சிங்கள பகுதியிலே இந்த முறை இந்த இனவாதம் பெருசா பேச இல்லை, தமிழர் தரப்பு சார்ந்துதான் இனவாதம் பேசப்பட்டது என்று பெப்ரல் அமைப்பு சொல்லி இருக்குது. ஆக அந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது நாங்கள் கொஞ்சம் வெட்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. எங்களுக்கு எப்படி தமிழ் தேசியம் இருக்கின்றதோ, எங்களிடம் எப்படி தமிழ் தேசியம் என்ற அந்த பற்றுறுதி, அந்த பற்றுணர்வு இருக்கின்றதோ, அதே போல சிங்களவர்களுக்கும் அவர்களுடைய தேசியம் சார்ந்து அவர்கள் சிங்கள தேசிய, அது எங்களுக்கு அவர்கள் இனவாதிகளாகவும் அவர்களுக்கு நாங்கள் இனவாதிகளாகவும் தான் இவ்வளவு காலம் ரெண்டு பேரும் பார்த்திருக்கிறோம் ஆளையால் மாறி. ஆனால் anura kumara dissanayake அதிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா ஜேவிபிக்கு வாக்கு வங்கியே இல்லை, ஆனால் முப்பதினாயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இப்போ என்னன்னா ஜேவிபியில் ஆசனம் கிடைச்சி தேர்தலில் போட்டியிட்டால் உடனே பார்லிமெண்ட் போயிடலாமான்னு கன பேர் நம்புகின. நிறைய பேர் போட்டி என்று கேள்விப்பட்டு நான் இந்த கட்சி சார்ந்து. அப்போ நாங்கள் இந்த ஜேவிபி என்றதை யார் என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், சண்முகதாசன் என்று ஒரு ஆள் இருந்தவர். அவர் அந்த லெப்டிஸ்ட் இடதுசாரி கொள்கையுடைய ஒரு ஆள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார். அது சீன சார்பு கட்சியாக இருக்கிறது. அதில் ரோகண விஜயவீர வீர என்ற ஒரு இளைஞர் அந்த கட்சியிலே இருக்கிறார். அவர் பார்க்கிற இந்த கட்சிக்கும் எங்களுக்கும் சரி வராது என்ற கோட்பாடுகள் எல்லாம் பிழையாண்டு போட்டு ரோகண விஜயவீர என்ற ஒருவர் அதிலே இந்த பிரி பிரிஞ்சு வந்து அவர் ஒரு கட்சியை ஸ்தாபிக்கிறார். அதுதான் ஜேவிபி. அதுக்கும் ஏற்கனவே இருந்த சண்முகதாசன் ஆரம்பித்தது சீன சார்பு கம்யூனிஸ்ட். இவர்கள் லெனினிசியம், மார்க்சியம் என்றெல்லாம் சொல்லி ஜேவிபி ஸ்டார்ட் பண்ணுது. ஆனால் அந்த சீனா சார்பு கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஆரம்பித்த சண்முகதாசன் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வரையும் செயலாளராக இருந்தவர். அவர் செத்த பிறகுதான் அவர் அந்த அந்த இதெல்லாம் அதிலிருந்து பிரிஞ்சு வந்தவர் தான் ஜேவிபி. இந்த ஜேவிபியை பற்றி நாங்கள் சொல்றதாக இருந்தால் அனுரகுமார திசாநாயக்காவை தான் இப்போ எல்லாருக்கும் தெரியுது. இப்போ நான் பார்த்ததன்படி சிங்கள படியர் எல்லாம் என்ன செய்கிறாங்க, சிங்கள படியல் செய்தாலும் பரவாயில்ல, தமிழ் படியலும் செய்கிறாங்களாம். என்னன்னு சொல்லி சொன்னால் அவரை மாதிரி தாடி வைக்கிறது, அவரை மாதிரி தலைமை, இப்போ தமிழகத்தில் படங்கள் வந்த உடனே எங்கட இளைஞர்கள் ஸ்டைலை மாற்றுற மாதிரி அனுரகுமார மாதிரியான ஸ்டைல் மாதிரி நடக்கிற அந்த வேகம், இன் பண்ணி ஷர்ட் இன் பண்ணி போகிறது, அப்படியெல்லாம் அங்கே நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது என்று சொல்கிறாங்க. அப்போ யார் இந்த அனுரகுமார திசாநாயக்கன்னு பார்க்கக்குள்ள இவர் கிட்டத்தட்ட பாடசாலை முடிஞ்சு யூனிவர்சிட்டிக்கு போய் அவர் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பிக்கின்றார். தேர்தல் அரசியல் அல்ல, அரசியல் செயற்பாடு. பிறகு நான் நினைக்கிறேன் அவர் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தீவிரமான அரசியல் செயற்பாட்டில் இருந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு அவர் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் போறார். திருப்பி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வந்து பார்லிமெண்ட் கலைக்கப்பட்டது. அப்போ அதுக்கு திருப்பியும் அவர் தேசிய பட்டியலில் போறார். அதுக்கு பிறகு நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு, அதாவது சந்திரிகா அம்மையார் ஐக்கிய மக்கள் சுதந்திர ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்றை போட்டு அதிலே முப்பத்து ஒன்பது ஆசனங்களை இந்த ஜேவிபி கைப்பற்றி இருந்தது. இவர்கள் இப்ப எல்லாம் புதுசு மாதிரி எல்லாம் சொல்லினோம், இனிதான் நாங்கள் ஆட்சிக்கு வர போறோம் என்ற மாதிரி. முப்பத்தொன்பது ஆசனங்களையுடைய ஜேவிபி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பிலே இருந்தபோது anura kumara dissanayake அமைச்சராக இருந்தார். அதிலே அவர் கால்நடை, விவசாயம், நிலம், நீர்ப்பாசனம் என்ற துறைகள் அவர்கிட்ட இருந்தது. இதே அனுரகுமார திசாநாயக்கா பேந்தாவை அதிலிருந்து அந்த அரசாங்கத்திலிருந்து வித்ட்ரோ பண்ணின, ரிசைன் பண்ணின. அதுக்கான காரணத்தை தான் நேயர்களுக்கு சொல்ல வேண்டும் என்றதுக்காக நாங்கள் இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், சுனாமி என்ற ஒரு மிகப்பெரிய அவலம் இலங்கை ஃபுல்லாக அதிலே நடந்தது. அதில் அப்போ அவருக்கு முப்பத்தொன்பது ஆசனம் இருக்குது, அதுதான் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அவர் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், அந்த சுனாமி வந்த உடனே அப்போ சந்திரிகா அம்மையார் இருந்தார். அவ என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டமைப்பை போடுறா, ஒரு சுனாமி கட்டமைப்பு. ஏனென்றால் அவ்வளவு அவலங்கள் நட நடைபெற்றிருக்கிறது. அந்த சுனாமி கட்டமைப்பை சுயமாக ஹேண்டில் பண்ண தமிழில் விடுதலை புலிகளுக்கு அவ கொடுக்க வலிக்கிறா. சுனாமி கட்டமைப்பு சுயமாக, அதாவது இனப்பிரச்சனைக்கான தீர்வு அல்ல, ஒரு சுனாமியில பாதிக்கப்பட்ட அல்லது ஆழி பேரலையால் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு அந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர்களே அதை தலைமைத்துவத்தை கொடுத்து நடத்தக்கூடிய மாதிரி ஒரு சுனாமி கட்டமைப்பு ஒருங்கிணைப்பு பொறிமுறை ஒன்றை போட போடும் போதுதான் இதே அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அணி முப்பத்தொன்பது பேர் கொண்ட அவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். அதற்காக அவர் தனது பதவியை ராஜினாமா செய்கிறார். இது ஜேவிபி வடகிழக்கு பிரித்ததை நாங்கள் விட்டுருவோம், அது நீதிமன்றத்துக்குள்ள போய் பிரித்தது, அதை பற்றி எல்லாரும் கேட்டு சொல்றீங்க. ஆகவே அதுக்குள்ள நான் போகல.
அப்போ ஒரு ஒரு சுனாமி, நாங்கள் தீர்வோ இல்லாட்டி வேறு விஷயம் இல்லை, ஒரு சுனாமி கட்டமைப்பை தலைமைத்துவத்தை விடுதலை புலிகள்கிட்ட கொடுக்குறதுக்கு. அப்போ சோமவன்ச அமரசிங்கன்னு நினைக்கிறேன், அவர் தான் அந்த கட்சிக்கு தலைவராக இருந்தவர். அவர்கள் அவர்கள் அதிலிருந்து விலகி போயினார். முப்பத்தி முப்பத்தொன்பது ஆசனங்களை உடைய ஜேவிபி அப்போது நினைத்திருந்தாலே எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயன்றிருக்கலாம். நான் சொல்லையில அதுக்கு நாங்கள் எப்படியோ நாங்கள் இடைஞ்சலாக தான் இருந்திருப்போம். ஏனெண்டா ஒரு அம்மையா சந்திரிகா அம்மையா இது கொண்டு வந்தவார், சுனாமி கட்டமைப்பை விட ஒரு மாநில சுயாட்சி, கிட்டத்தட்ட சுயாட்சி, ஒரு பொதியொன்று கொண்டு வந்தவா. அந்தபடியே எங்கட அமரர் ரணிலான் அதை எரிச்சவர் பார்லிமெண்ட்ல. இப்போ வந்து விஷுவல் பார்லிமெண்ட் விஷுவலில் நீங்கள் போனீங்கன்னா யூடியூப்ல அது இருக்கு, பார்க்கலாம். அப்பொழுது பின்னிக்கு இருந்தால் எங்கட அமரர் சம்பந்தரையா சிரிக்கிற, ஆனால் அதை எதிர்க்க சொன்னது தமிழீழ விடுதலை புலிகள் என்று பின்னர் சொன்னார்கள். அது அது ஒரு புறம் இருக்கு. நாங்கள் அப்போ அந்த விவாதத்துக்குள்ள வேறே இல்லை. அப்போ இந்த ஜேவிபி என்ன செய்தது என்று சொல்லி சொன்னால், அவர்கள்தான் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் எடுக்க, அது ஸ்ரீ சபாரட்னமாக இருந்தால் என்ன, பத்மநாபாக இருந்தால் என்ன, வேலுப்பிள்ளை பிரபாகரனாக இருந்தால் என்ன, உமாமேஸ்வரனாக இருந்தால் என்ன, பாலகுமாரன் ஆறாக இருந்தாலும் ஆயுதம் எடுத்து இலங்கை இராணுவத்தோடு அல்லது இலங்கையினுடைய அரச ஒரு போரிட அல்லது சண்டைக்கு தயாரானதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தது ஜேவிபி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நான் நினைக்கிறேன், இப்போ வாக்களித்த இந்த முப்பதினாயிரம் பேரும் பிறந்திருக்க மாட்டார்கள். அப்பொழுது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அஞ்சாறு வயசாக தான் இருக்கும் நினைக்கிறேன். எழுபத்தோராம் ஆண்டு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட அவருக்கு ஆறு ஏழு வயசாக இருக்கணும், அறுபத்தி ஆறு நாலு ஏதோ பிறந்தவர் நினைக்கிறேன். அப்போ அவரும் அப்போ இல்லை. ஆனால் அப்போ ஒரு இராணுவ புரட்சி ஒன்று செய்யின, இவை இவை ஒரு மிலிட்ரி ஒன்றை டெவலப் பண்ணினோம். அதில் என்ன நடக்குன்னு சொன்னால், ரோகண விஜயவீர தான் தலைமை தாங்கிறார். அவற்றை ஆயுத கிடங்கு கொண்டு இருக்கிறதாக பாதுகாப்பு படைக்கு தகவல் போனோன்னா ரோகண விஜயவீரவை அர அவர்கள் கைது செய்கிறார்கள். எங்கட யாழ்ப்பாண அங்கே தெற்கில் வைக்கையில் யாழ்ப்பாண சிறையிலே தான் அவரை சிறை வைக்கிறார்கள். ஆனால் ரோகண விஜயவீரை உள்ளே இருக்கின்ற பொழுது அடுத்த கட்ட தலைமைகள் என்ன செய்கிறார்கள் என்றால் அட்டாக் பண்ணுற முடிவெடுத்து அவர்கள் ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அவர்கள் எல்லா போலீஸ் ஸ்டேஷனையும் ஒரே நேரம் அடிக்கிறது. இதுதான் வேண்ட இது டார்கெட். அப்போ நீங்கள் நினைக்காங்க இப்போ ஃபோன் இல்லை, சோஷியல் மீடியா இல்லை, கடிதம் தான் போடணும் அல்லது நேராக தான் போய் கதைக்கணும். அப்போ அவைக்கு சில நாங்கள் சொல்லுவோம் கோட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி வந்தாரே, அப்படி சிலது பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறார்கள். மரண அறிவித்தர்கள் கொடுத்து இந்த இடத்தில் இவர் செத்து போனார், ஆகவே இவருடைய இது இத்தனை மணிக்கு இங்கே நல்லடக்கம் செய்யப்படும் என்று ரேடியோக்கு ஒரு மரண அறிவித்தல் கொடுத்தா அந்த டைமில் நாங்கள் அந்த இடத்துல கூடுறோம் என்றாதான் இவைக்கான ஒரு தொடர்பாளராக இருந்தது என்று சில சொல்லுகிறோம். பழைய ஆக்களை நான் கதை கேட்கவே சொல்லினேன். எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது, வானம்பாடி என்று சொல்லி ரேடியோ இருந்தது சண்டை காலத்தில். அது அதனுடைய கண்ட்ரோல் டவர் வந்து வவுனியாவில் இருந்தது. ஆனால் கொழும்பில் இருந்து தான் ஒளிபரப்பினார்கள். அப்போ பென்னியில இருந்து கிளிநொச்சியில் யாழ்ப்பாணத்தை வந்து ஓமந்தை கடந்து வவுனியாக்களை வந்த உடனே அவை ஃபோன் எடுத்து பாட்டெல்லாம் கேட்பினா. அப்போ அதை சொல்லுவினேன், இப்போ நான் வந்து சே நாங்கள் இந்த பாட்டு விரும்புகிறோம், யார் யார் விரும்புகிறோம்டா அந்த பாட்டு இந்த பேரெல்லாம் யாரெல்லாம் கொஞ்சம் வந்துட்டினமோ அப்படியும் விடுதலை புலிகளுடைய புலனாய்வு கட்டமைப்பும் அதே மாதிரி மக்களும் அதை ஒரு ஊடகமாக பாவித்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ நான் எனக்கு தெரியும் அது நேரடியாக. அதே மாதிரி தான் இந்த கருப்பு பட்டன் வச்சிருந்தா அவையெல்லாம் ஜேவிபி. இந்த ஷர்ட் இருக்கலோ, ஷர்ட்டில் இருக்கிற பட்டன் எல்லாம் கலட்டி போட்டு எல்லாம் கருப்பு பட்டன். இப்போ கருப்பு பட்டன் இருந்தால் நீங்கள் அவரோட நம்பி கதைக்கணும், அவர் எங்களோட தோழர் ரெண்டு. அப்படி தான் அவைக்குள்ள தொடர்பாடல் இருந்தது. இந்த ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணி இருக்க அதில் இருந்த ஒரு டீம் என்ன விளங்கி இருக்கண்டா, ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி என்று அதுகள் மாறி விளங்கி கண்டது. அப்போ இவங்க என்ன ஏப்ரல் அஞ்சு அடிக்கிறதுக்கு எல்லாரும் திட்டமிட்டு இருக்க பிழையா விளங்கி கொண்ட ஒரு அணி ஏப்ரல் நாலாம் தேதி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிச்சது. அப்போ அந்த கதை உடனடியாக எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகணும்னா ஏப்ரல் அஞ்சாம் தேதி போலீஸாரும் தயார் நிலையில் இருந்தவ சண்டை நடந்தது. அப்போ ரோகண விஜயவீர உள்ள தலைவர் உள்ள அடி நடக்குது. அடிபாடு நடக்க உள்ள ஒரு கட்டத்தில் அப்போ ஸ்ரீமாவோ பண்டாருநாயக்க சந்திரிகான அம்மா அவ தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தவா. அவ என்ன செய்யறான்னு சொல்லி சொன்னால் அயல் நாடு இந்தியா சீனாட்ட உதவி கேட்கிறா. அப்பொழுது வந்தது முதல் தடவையாக இலங்கைக்கு இந்திய இராணுவம். நாங்கள் நினைக்கிறோம் ஐபிகே பண்டு எங்களோ எங்களுக்கு எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்தது தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை ஸ்ரீலங்காவுக்கு உதவி செய்வதற்காக ஒரு வர்க்க போராட்டம். அது ஏன் அதையும் சொல்லணும், ஏன் சிங்களாக்கள் அவையே அடித்து பிடிக்க வழிகட்ட வேண்டாம், ஏழை பண பணக்காரன் வித்தியாசம், ஒரு வர்க்க புரட்சி. சிங்கள மக்களிலே தாழ்த்தப்பட்ட கஷ்டப்பட்ட மக்கள் எப்பொழுதும் அப்படியே கீழே இருக்கணும், வசதியான உயர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் மேலே இருக்கணும் என்ற வர்க்க புரட்சி தான் அவை அந்த ஆட்சியை பிடிக்கணும்னு யோசிச்சவை. அப்போ அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு நாற்பத்தஞ்சு ரெண்டு மாசத்துக்கிட்ட சில இடங்களில் அவை ஜேவிபி தங்களோட கண்ட்ரோலில் வச்சிருந்தவை. போலீஸ் எல்லாம் அடிச்சு கிளச்சி அதுக்கு பிறகு இந்தியன் இராணுவத்தின் உதவியோடு அதில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று நாலு தரம் இராணுவ புரட்சி செய்தவை. இராணுவ புரட்சியில ஜேவிபி புரட்சி செய்தவை. அந்த அவ்வளவு ஜேவிபின்ற கிளர்ச்சியிலையும் கிட்டத்தட்ட பதினாலு இந்திய இராணுவம் சேர்த்திருக்குது. இப்போ இதுதான் ஜேவிபி. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாம் ஆண்டும் இவை இப்படி ஒரு விளையாட்டு, எண்பத்தி ஏழாம் ஆண்டும் அவை திருப்பியும் கிளர்ச்சி செய்தவை. அதுக்கு பிறகு ஜேவிபி தடை செய்தது, அதை பற்றி பேர்ந்து பார்க்கலாம். ஃபைனலாக என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, நான் நினைக்கிறேன் அடுத்த பதினாலாம் தேதி எலெக்ஷன் நடக்க போகுது. நவம்பர் பதினாலு எலெக்ஷன், பதிமூன்று ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜயவீர படுகொலை செய்யப்பட்ட நாள். அவர் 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 சிறையிலிருந்து பிறகு அவர் படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். நீங்க நினைக்காங்கோ அந்த ஸ்ரீலங்கா இராணுவம் இல்லை ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு தனியாக தமிழருக்கு எதிராக தான் இந்த இதெல்லாம் செய்தது. அப்படி அல்ல, சிங்களவர்களுக்கு எதிராகவும், அதாவது இந்த வர்க்க போராட்டம் வந்த பொழுது, கிளர்ச்சி எழுந்த பொழுது அவர்களையும் இந்த முதலாளித்துவ சமூகம் மடக்கி அடக்கி ஒடுக்குறது தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருக்குது. அந் அதுக்கு பிறகுதான் எங்கட படியல் பார்த்துக்கிறோம். அந்த காலத்தில் எங்கட படியல் அந்த நேரம் எங்கட அமிர்தலிங்க தரம் இதில் எல்லாம் வசனங்கள் பேச அக்கா ரத்தத்தை கிழிச்சு பொட்டு வைக்க படியலும் பலிக்கிட்டான அடியா படியலும் பலிக்கிட்டு அந்த நேரம் பார்த்து ஜேஆர் ஜெயவர்தன் தேவையில்லாமல் எங்கட இந்திரா காந்தியை அவருக்கா சீண்டி விட்டார். சீண்டி விட்டோன்னா இந்திரா காந்தி பார்த்தா வாங்கடா எல்லாருக்கும் ட்ரைனிங் தரணும், எல்லாருக்கும் அங்கே கூப்பிட்டு ஆயுதத்தை கொடுத்து பயிற்சி கொடுத்து அடிபட விட்டு இப்போ அந்த அவங்களை அழிச்சு இப்போ அவங்களை எங்களை அடிபட வந்து இப்படி இப்படி அது அதுக்குள்ளே போயிடும் கணக்கு, அதுக்குள்ளே போன மாட்டோம், அதை விட்டுருவோம். ஆகவே இந்த இராணுவ புரட்சிக்கு பிறகு இந்த மன்னிக்கவணும் இந்த ஜேவிபியினுடைய புரட்சிக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையும் சேர்த்துட்டார். இப்போ இந்த எண்பத்தி மூன்றுகள்லையும் அதே மாதிரி, எண்பத்தி ஏழுகள்லையும் அதே மாதிரி, எண்பத்தி தொண்ணூறு தொண்ணூறுகள்லையும் அது பிறகு பிரேமதாசா வந்து எல்டிடியோட ஒரு ஒரு டீல் ஒன்றை வச்சுக்கொண்டு ஜேவிபி அவர் அங்கே பார்க்க இங்கே இந்திய இராணுவமும் எல்டிடியும் அடிபட்டு கொண்டிருந்தது. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டேன், எனக்கு தெரிஞ்சில்ல கேள்விப்பட்டு கிட்டத்தட்ட அறுபதினாயிரம் தொடக்கம் எண்பதினாயிரம் சிங்கள மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் தனியே முள்ளிவாய்க்காலிலேயே நாங்கள் செத்தது விட அவர்களும் ஏற்கனவே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது. ஜேவிபியினுடைய தலைவர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டது. அதிலே இரண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் ஒரு ஒரு கமிஷன் ஒன்று போட்டு ரெண்டு பேருக்கு மட்டும் விசாரணை செய்து தண்டனை கொடுக்கப்பட்டது. மற்றாக்களுக்கெல்லாம் இப்போ எங்களோட முன்னாள் போராளிகள் அப்படி புனர்வாழ்வு பெற்று வந்தவையோ அதே மாதிரி அவர்களுக்கும் புனர்வாழ்வு கொடுக்கப்பட்டது. அவர்களும் பல்கலைக்கழகங்களிலே உள்ளே இருந்தபடி படித்தார்கள். அப்பொழுது இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகளை ரோகண விஜயவீர பெற்றிருந்தார். கிட்டடியில் நான் ஒரு பழைய ஒரு ஊடகவியலாளரை சந்தித்து கதை கேட்கல, பழையண்டா முந்தி இருந்தவர், அந்த காலத்தில் இருந்தவர். அவர் சொன்னார், ஜேவிபியினுடைய தலைவர் ரோகண விஜயவீர யாழ்ப்பாணத்தில் பிரச்சாரம் செய்யல எங்களுடைய கல்லால் எறிஞ்சிருக்கிறாங்க, ரத்தம் கொட்ட கொட்ட துடைக்க இல்லையா, துடைக்காம நின்று அவர் உரிய அவர் அவர் தன் செய்ய வேண்டிய பேச வேண்டியதை பேசி போட்டு போயிருக்கிறார். இப்படி ஆயுத புரட்சி செய்த ஜேவிபியினர், எங்களுடைய சுனாமி கட்டமைப்பை எதிர்த்த ஜேவிபியினர், இப்போ தேசிய சக்தி என்று அவர்கள் ஒன்றை உருவாக்கி அதற்கூடாக இப்பொழுது அரசை கைப்பற்றி இருக்கிறார்கள். உண்மையில் ரோகண விஜயவீர ஆக பிற்படுத்தப்பட்ட குடும்பத்திலே, நாங்கள் சொல்லுவோம் ஆக அடிமட்ட குடும்பத்திலே இருந்து வந்த ஒரு தலைவர். அதனுடைய தொடர்ச்சியாக சோமவன்ச அமரசிங்க பதினேழாவது மாநாட்டிலே தான் அனுரகுமார திசாநாயக்காவை தலைவராக்கினார். அதுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க மிகச்சிறந்த பேச்சாளர். அவருடைய தனித்திறமைக்கு இங்கே இல்லாட்டி நாட்டை பிடிச்சிருக்கல, அதான் இவ்வளவு பேர் மனசை மாற்றி பிடிச்சிருக்கலாம், கட்டிக்காரன் அது வேற. ஆனால் நாங்கள் நினைப்பது போல சொல்லுவோம், இந்த நாங்கள் நினைக்கிற மாதிரி பேய் அவ்வளோ கருப்பு இல்லை என்று சொல்கிற மாதிரி இவருக்கு சொல்ல இயலாது. ஏனெண்டா அவர் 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 அந்த ஆசனத்திலே வந்த சந்திரிகா அம்மையார் மிக தெளிவாக ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நினைக்கிறேன், அவர் அந்த மிக தெளிவாக அவர் போரால் பாதிக்கப்பட்ட அவருடைய கணவரே போராள சுட்டு தான் கொண்டவர். அப்போ அந்த அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பெண், ஆகவே நானும் ஒரு விதவை, எனக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுதான் சனம் வாக்களித்தது. உண்மையிலேயே இதய சுத்தியோடு அந்த ஆசனத்தில் ஜனாதிபதி அந்த ஆசனத்தில் இருக்கக்குள்ள சந்திரிகா அம்மையாருக்கு பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அந்த ஆசனத்தை சுத்தி இருந்தவர்கள் அதை விடவில்லை. அது பிறகு உங்களுக்கு என்ன விஷயம் சொல்லுவோம், இதே எங்கள் anura kumara dissanayake தான் மஹிந்த ராஜபக்சவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள்ளால சந்திகா சந்திரிகா அம்மையாருக்கு அழுத்தத்தை கொடுத்து, நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முப்பத்தொன்பது ஆசனம் இருந்ததுண்டு அந்த நேரத்தில் அவர் தான் இங்கே கொண்டு வந்தது. இப்படி இதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் பிளட் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. பிளட் சித்தார்த்தன் இருக்கிறார், தர்மலிங்கம் சித்தார்த்தன். அவர் பார் பெர்மிட் எடுக்கலன்னு சொல்கிறான், உண்மையோ தெரியல, இருக்கா பாருங்க அதையும் அவர் எடுக்கலையா, வாகனம் தான் இறக்குமதி இறக்கினவராம். அவர் நிக்கவராட்டி என்று சொல்லி தென்னிலங்கையில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பிளட் அமைப்பு அடித்தது. அப்போ உமாமகேஸ்வரன் தலைவராக இருந்தார். அப்புறம் சித்தார்த்தன் அமைப்பினுடைய ஏதோ ஒரு இருந்திருக்கலாம். ஆனால் அவர் நேரடியாக சண்டைகளுக்கு சித்தார்த்தன் போகிற இல்லை, போனதும் இல்லை, நான் கேள்விப்பட்டேன், தெரியல. உமாமகேஸ்வரன் இருந்த காலத்தில் நிக்குவாராட்டி என்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷனை முதல் தடவையாக தென்னிலங்கையிலே சிங்கள பகுதியிலே போய் பிளட் அடி அடித்தார்கள், அடித்து பிடிச்ச அந்த ஸ்டேஷன். அதுக்கு இந்த ஜேவிபி சப்போர்ட் பண்ணு சொல்கிறாங்க என்று கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஜேவிபி பிறகு புளட் அமைப்புக்கும் ஜேவிபிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. நான் நினைக்கிறேன் இப்போ யாழ் மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் இருக்கின்ற சந்திரசேகரன் கூட வவுனியாவிலே கோயில்குள பகுதியிலே ஒருபோது புளட் அமைப்பினரோடு வந்திருந்ததாக கேள்வி, பயத்தில் பாதுகாப்புக்காக. அப்படி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு உங்களோட இனக்கலவரம் நடந்தது. அதற்கு மிக பிரதான காரணம் ஜேவிபி என்று அப்போ இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனை சொல்லியிருந்தார். முந்தைய எங்களை ரணில் மாமாண்டு சொல்லி நம்ம அப்படி ஏதோ உறவு முறை இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஜேவிபி. ஆகவே நான் சொல்லையில் மாற்றத்திற்கேற்ற மாதிரி மாறுங்கள், ஆனால் அந்த மாற்றம் மாறுமா என்பது தெரியாது. ஆனால் சொல்கிற மாதிரி anura kumara dissanayake ஒரு புனிதனும் அல்ல, ஜேவிபி அமைப்பு இனவாதம் இல்லாத ஒரு கட்சியும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.